அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். யார் இந்த ஷியாக்கள்? ஷியாக்கள்னால் யார், அவங்க எப்படிப்பட்டவங்கிறத பற்றி கடைசியில் சொல்கிறேன். முதல்ல இந்த ஆஷுராவுடைய நாள் முஹர்ரம் ஒன்பது பத்து இல்லை பத்து பதினொன்று நாம் நோன்பு வைக்கிற அந்த ரெண்டு நாட்களில் நாம் என்னென்ன அமல் செய்யணும், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம இந்த டைமில் தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல ஆஷுராவுடைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய எட்டு அமல்கள்னு பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குற விஷயம். ஒன்றாவது, இந்த ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறது. அந்த ரெண்டு நாள்லையுமே நோன்பு வைக்கிறது ஒரு பெரிய நன்மையை தரக்கூடிய காரியமாக இருக்குது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, யார் ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறாங்களோ அல்லாஹ் அவரோட அந்த மனிதரோட கடந்த ஒரு வருடங்கள் அவர் செஞ்ச சிறு பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சிடுறான். அல்லாஹ் அக்பர், பெரிய ஒரு விஷயம். ரெண்டாவது, அன்னைக்கு நாளில் குறிப்பாக தன்னோட குடும்பத்துக்காக செலவு செய்கிறது, குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறது. மூணாவது, நோயாளிகள், நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது நோய்வாய்ப்பட்டு நோயாளியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள போய் நலம் விசாரிச்சுட்டு வர்றது. நாலாவது, தர்மம் செய்கிறது, ஏழை எளியோருக்கு தேவையுள்ள மக்களுக்கு அவங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கறது. அஞ்சாவது, நோன்பாளிகள், அன்னைக்கு ஆஷுராவுடைய நாளில் நோன்பு வச்சுருக்கிறவங்களுக்கு சஹர் இஃப்தார் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கறது. ஆறாவது, அன்னைக்கு அந்த ரெண்டு நாட்கள்லையும் குறிப்பாக குளிச்சு சுத்தமாக இருக்கிறது, அந்த சு சுத்தமான நிலைமையில் அமல்களில் ஈடுபடுறது. ஏழாவது, அனாதைகளுக்கு உதவி செய்கிறது. நமக்கு தெரிஞ்சு யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அத்தா அம்மா இல்லாமல் இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு உதவியை செஞ்சு கொடுக்கறது. எட்டாவது, அன்னைக்கு அந்த ரெண்டு நாட்களில் குறிப்பாக அதிகமாக துவா செய்கிறது. அல்லாஹ் நம்முடைய துவாவை அந்த சமயங்களில் அதிகமாக நிறைவேற்றி கொடுக்குறான், கண்டிப்பாக மறுக்காமல் நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த எட்டு விஷயங்களை நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணலாம். அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாமல் இன்றைக்கி சமயத்தில் எத்தனையோ மக்கள் ஒரு பிற்போக்குத்தனமாக ஹுசைன் ரலியல்லாஹுவை சுற்றி சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அதாவது ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேரில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கறது. ஏன் அப்படின்னா ஹுசைன் ரலியல்லாஹ் வச்சுன்னா இந்த ஆஷுராவுடைய நாளில் தான் முன்னால் ஹுசைன் ரலியல்லாஹ் விரோதிகளால் அநீதமான முறையில் கொல்லப்படுறாங்க. கர்பலாங்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நிகழ்வு அது. ஹுசைன் ரலியல்லாஹ் அவ்வளோ வேதனை அனுபவிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஹுசைன் ரலியல்லாஹ் அனுபவித்த வேதனை நம்மளும் அனுபவிச்சா அல்ல நமக்கு கூலி கொடுப்பான் அப்படின்ற பேரில் நெருப்பு கங்குகளெல்லாம் இந்த மாற்று மதத்தினர் மாதிரி நெருப்பு கங்குகளெல்லாம் நிரப்பி வச்சு அது மேலே ஓடுறது. நவுதுபில்லா. இஸ்லாம் இஸ்லாத்தில் இப்படிப்பட்ட ஒரு செயலை நம்மளால் நினச்சி பார்க்க முடியல. இஸ்லாத்தில் இந்த மாதிரியான காரியத்துக்கு எந்த சமயத்துலையுமே அனுமதியே கிடையாது. நவுதுபில்லா. அதே மாதிரி இன்னும் சில மக்கள்லாம் ரொம்ப மேலே போய் ஷார்ப்பான கத்திகளை, நல்லா கூர்மையான கத்திகளை, வாளுகளெல்லாம் எடுத்துக்கிட்டு முதுகில் அடிச்சுக்கிறாங்க. முதுகில் அடிச்சுக்கிட்டு ரோட்டில் எல்லா மக்களுக்கும் ஊர்வலமாலாம் போய் காட்டுறாங்க. இந்த மாதிரியான எந்த ஒரு அநாகரிகமான இஸ்லாத்தில் ஆகுமாக்கப்படாத ஒரு செயலையுமே நம்ம செஞ்சிடவே கூடாது. கண்டிப்பாக அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த செயல்களெல்லாம் பெரும்பாலும் செய்கிறது தான், செய்கிறவங்க ஃபாலோ பண்ணுறவங்க தான் ஷியாக்கள். இந்த யார் இந்த ஷியாக்கள் அப்படின்னா, ஹசரத் அலி ரலியல்லாஹு மற்றும் அவங்களோட குடும்பத்தினர்கள், ஃபாத்திமா அம்மா, அலி ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, அவங்க மேலேலாம் ஒரு எல்லை தாண்டி, ஒரு எல்லைக்கு மீறி அவங்க மேலே அதீத அன்பு வச்சுருக்கிறவங்க. அந்த அன்பு எந்த அளவுக்கு போய் முடிஞ்சிருக்குன்னா, ரசூலுல்லாவை தாண்டி ரசூலுல்லாவுக்கு அடுத்து அலி ரலியல்லாஹு தான் நபின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லா தான் கடைசி நபின்னு சொல்கிறது தான் ஈமானில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஆனால் அதை தாண்டி இந்த ஷியாக்கள் எல்லாருமே அலி ரலியல்லாஹு ஒரு நபின்னு சொல்லுவாங்க. குர்ஆன் மொத்தம் நாற்பது ஜுசு, அதில் பத்து ஜுசு அலி ரலியல்லாஹு பற்றி மட்டும்தான் வந்திருக்கு. இந்த முகம்மது வந்து மறைச்சிட்டாருன்னு புலம்புவாங்க. அதே மாதிரி இந்த நம்மெல்லாம் பாங்கில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல்லாமோ, அவங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன அலியர் ரசூலுல்லான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு எல்லை மீறி அலி ரலியல்லாவோட குடும்பத்தை, ஹுசைன் ரலியல்லா மேலே, ஹசன் ரலியல்லா மேலெல்லாம் ஒரு அதீத அன்பு செலுத்தி இஸ்லாத்திலிருந்தே இஸ்லாத்துக்கு இதா ஒரு விரோதமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த ஷியாக்கள். வல்ல அல்லாஹ் அவங்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. இந்த ஆஷுராவுடைய நாட்களில் இஸ்லாத்திற்கு இஸ்லாத்தில் ஆகுமாக்கப்படாத அமல்களை செய்து ஆஷுராவுடைய அமலை நன்மைகளை இழந்து விடாமல் ஆஷுராவுடைய அமலை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.